கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் பதினான்காம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஆறாம் வசனம். அவரை தேடிச் செல்வோருக்கு தக்க கைமாறு அளிக்கிறார். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஏன்? நம்முடைய விண்ணப்பங்களை நாம் அவரிடம் ஏற்கும் முன்பதாகவே அதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்ற வார்த்தையையும் நாம் வாசிக்கிறோம். அப்படியானால் தன்னை தேடிச் செல்லுவோருக்கு கடவுள் தக்க கைமாறு அளிக்கிறார் என்று பவுல் இந்த வார்த்தை மூலமாக நமக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். அப்படியானால் நம்ம எப்பொழுது யாரை தேடிச் செல்லுவோம்? நம்முடைய அடிப்படை தேவைகளை தாண்டி சில அவசர தேவைகள் வரும் பொழுது நம்ம என்ன செய்வோம்? அந்த இடத்தை நோக்கி நாம் தேடிச் செல்லுவோம். ஆமென். ஒரு உதாரணத்திற்கு இப்போ நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் நம்ம வந்து ஃபோன் மூலமாகவே இப்போ மெடிக்கல் ஷாப்புக்கு ஃபோன் பண்ணாலே ஹோம் டெலிவரி செய்கிறாங்க. இப்போ எனக்கு வந்து ஒரு சத்து மாத்திரை, நான் டெய்லி ஒரு சத்து மாத்திரை போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ சத்து மாத்திரை எனக்கு காலி ஆயிடுச்சுன்னா நான் ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் பண்ணுறப்ப இந்த சத்து மாத்திரை விட்டமின் பி மாத்திரை இருக்கான்னு கேட்குறேன். அவங்க இல்லை சார், இன்னும் ரெண்டு நாள் ஆகும், ரெண்டு நாள் கழிச்சா வரும்னு சொன்ன உடனே நான் என்ன செய்வேன், சரி பரவாயில்ல சத்து மாத்திரை தானே, இன்றைக்கி ரெண்டு நாள் போடாட்டினாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு நான் ரெண்டு நாள் கழித்து நீங்கள் கொடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறேன். இதே சமயம் ஒரு ப்ரெஷருக்கோ ஒரு சுகருக்கோ ஒரு மாத்திரை காலி ஆயிடுச்சு அப்படின்னா நான் கால் பண்ணுறேன். அந்த நேரம் என்ன செய்கிறாங்க, இல்லை சார் இந்த மாத்திரை இப்போ ஸ்டாக் இல்லை, ரெண்டு நாள் ஆகும்னு சொன்னால் நான் உடனே என்ன செய்ய மாட்டேன், சரி ரெண்டு நாள் கழித்து கொண்டு வாங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் என்னுடைய அடிப்படை தேவைக்கும் அவசர தேவைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. நான் உடனே வண்டி எடுத்துட்டு எந்த கடையிலாவது கிடைக்குமா என்று தேடி சென்று அலைந்து நான் எப்படியாவது அந்த மாத்திரையை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டே ஆக வேண்டும். ஆம் கிறிஸ்தவுக்குள் பிரியமானவர்களை, இதே போலத்தான் எல்லா நேரங்களிலும் நம்ம என்ன செய்கிறோம், காலையில் எந்திரிக்கிறோம், ஒரு prayer பண்ணுறோம், நைட்டு படுக்க போகிறப்ப ஒரு prayer பண்ணுறோம், முடிந்த வரை விவிலியம் வாசிக்கிறோம், வாரத்துக்கு ஒரு முறை திருப்பலி கொண்டு ஒப்பு கொடுக்கிறோம், எல்லாமே சரி. ஆனால் நமக்கு சில அவசர தேவைகள், அவசர விண்ணப்பங்கள், ஒரு உயரிய ஆசீர்வாதங்களை தேடி நிற்கும் பொழுது நாம் கடவுளை அந்த நேரத்திலாவது கண்டிப்பாக அவரை நோக்கி நாம் செல்ல வேண்டும். அப்படியானால் முதல் ஸ்டெப் என்ன அப்படின்னா, நீங்க உங்களுடைய ஓட்டத்துல நீங்க உங்களுடைய பாதையில சரியான முறையில் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும்.
அப்போ உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலும் நீங்கள் செய்யும் தொழில், வேலை, படிப்பு எல்லாவற்றிலும் ஒரு நீதிமான் வாழ்க்கை வாழ வேண்டும். எல்லாவற்றிலும் மனசாட்சிக்கு விரோதமாக எதையும் செய்யாமல் நீங்கள் உங்களுடைய காரியங்களை செய்து முடிக்க வேண்டும். கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய நேரங்களை கொடுக்க வேண்டும். குடும்ப ஜபங்கள், விவிலிய வாசிப்பு, திருப்பலி என்று எல்லா கடவுளுக்குரிய காரியத்திலும் நீங்கள் சரியான முறையில் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். இது ஒரு பக்கம், இது அடிப்படை. இதை தாண்டி ஒரு பலவீனம் யாருக்கோ வந்துருச்சு, குடும்பத்தில் ஒருத்தருக்கு ரொம்ப சீரியஸாக இருக்குது, ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிருச்சு, ஒரு பெரிய ஒரு கடன் பிரச்சனை வந்துருச்சு, இது போன்ற பிரச்சனை வரும் பொழுது நாம் என்ன செய்கிறோம்? இப்போ ஒரு ஸ்டெப்பு அதிகமாக எடுத்து வைக்கிறோம். ஒரு ஃபாஸ்டிங் prayer நம்ம பண்ணுறோம், இன்னும் மூவேலி ஜெபம் பண்ணுறோம். அப்படிங்கிற நேரத்தில் கடவுள் என்ன செய்வார்? நம்மளுடைய அடிப்படை ஓட்டம் கரெக்டாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்ப்பாரு. ஆமென். நீங்கள் எதுவுமே செய்யாமல் கடவுளுக்கென்று எந்த நேரத்தையும் நீங்கள் கொடுக்காமல் உங்களுடைய மனம் போல போக்கிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்து திடீரென ஒரு தேவை வந்துருச்சு, ஒரு ஹாஸ்பிட்டல் பிரச்சனை வந்துருச்சு, ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிருச்சுன்னு சொன்ன உடனே நீங்கள் கடவுளை தேடி போனால் அவர் உங்களை தேடி வரமாட்டார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எப்பொழுதும் கடவுள் இரக்கம் உள்ளவர்தான். ஆனாலும் அவர் நம்மை கண்ணோக்கி கொண்டே இருக்கிறார். நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் எதையெல்லாம் சிந்திக்கிறோம், எப்பொழுதெல்லாம் கடவுளை தேடுகிறோம், எந்தெந்த காரியங்களுக்கெல்லாம் கடவுளுக்கு நன்றி சொல்லுகிறோம் என்று அவர் நம்மை கண்ணோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் அடிப்படையிலே நீங்கள் சரியானவராய் இருந்து நீங்கள் அவசர தேவைகள் வரும் பொழுது, உதவிகள் வரும் பொழுது கடவுளை நோக்கி நீங்கள் இன்னும் அதிகமாக தேடி செல்லும் பொழுது அவர் உங்களை தேடி வருவார், உங்களுக்கு இரக்கம் காட்டுவார். நீங்கள் எந்த விண்ணப்பங்களுக்காக அவரிடத்தில் மன்றாடுகிறீர்களோ அந்த விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுத்து உங்களையும் ஒரு சாட்சியாக நிறுத்துவார். ஆமேன். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை இன்று நம்முடைய உள்ளத்திலே பதிப்போம். எல்லாவற்றிலும் நாம கரெக்டாக இருந்தோம்னா எதை குறித்தும் நாம பயப்படவோ கலங்கவோ அவசியமில்லை. ஒரு பெரிய பிரச்சனை நம்ம கண்ணு முன்னே நின்றால் கூட நமக்கு என்ன தைரியம் வரும்? நான் வணங்குகிற என் தேவன் என்னோடு இருக்கிறார், ஆகவே நான் அசைக்கப்பட மாட்டேன் என்கிற ஒரு அசட்டு தைரியம், நம்பிக்கை என்ன செய்யும்? நம்மேல் வந்து நிற்கும். அப்பொழுது நம்ம எந்த விண்ணப்பத்தை அவரிடம் ஏறெடுத்தாலும் அவர் உடனடியாக நம் இடத்திற்கு வந்து அந்த காரியங்களை சரி செய்து கொடுப்பார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக உமக்கு கோடான கொடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த அருமையான வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் உம்மை தேடும் பிள்ளைகளாக எங்களை நாங்கள் மாற்ற எங்களுக்கு கற்றுத்தாரும் சுவாமி. இன்றும் கூட தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட ஆசீரோடு ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு நாம் அடிப்படையிலே எல்லாவற்றையும் கொடுக்க நாம் முன்வருவோம். கடவுள் எப்பொழுதும் நம் கூட இருப்பார். எல்லா நேரங்களிலும் நமக்கு உதவி செய்து நம்மை ஆற்றி தேற்றி அரவணைப்பார். ஆமேன். Thank you.